உங்கள் ஊர் பெரியவர் தப்பான மாத்திரையை போட்டு டீ பார்த்துருக்கும்போது இறந்துடுறாரு. அங்கே வர்ற மூத்த பையன் அதை பார்த்து அதிர்ச்சி ஆகுறாரு. ஏன்னா அவர் உடம்புல ஒரே ஒரு பார்ட்ஸ் மட்டும் இன்னமும் எனர்ஜியாக இருக்கும். இதை தெரிஞ்சுக்கிட்ட மூத்த பையன் உடனே தம்பிக்கு ஃபோன் போட்டு கூப்பிடுறாரு. தம்பியும் உடனே அங்கே வந்து அவரும் அதிர்ச்சி ஆகுறாரு. அப்பந்தான் ஊருக்கு போன அம்மாவும் திரும்பி வராங்க. வந்தவங்க அவங்களுக்கும் அதிர்ச்சி தான். அப்பத்தான் இது ஊரில் தெரிஞ்சிச்சுன்னா அசிங்கமாக போயிருன்னு சொல்லி குடும்பத்தில் எல்லாம் மறைக்க பார்க்குறாங்க. மறைச்சி எப்படியாவது அப்பா அடக்கம் பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. ஹீரோவோ தன் காதலிக்கு போன போட்டு உடனே வீட்டுக்கு கிளம்பி வர சொல்கிறாரு. அவங்களும் குடும்பமாக வந்து பார்க்குறாங்க. பார்த்தா அவங்களுக்கு பெரிய அதிர்ச்சி. இது எல்லாத்தையும் மறைச்சி வர்றவங்க எல்லாருக்கும் தெரியாமல் அடக்கம் பண்ணணும்னு முடிவு பண்ணுறாங்க. அப்பா தான் செத்து போன அப்பாவுக்கு புதுசாக ஒரு அஃபயர் இருக்குன்னு சொல்லி ஒரு அம்மா வந்து நிற்க அங்கே யாருமே நம்பாமல் போவ. இதை பார்க்குற அந்த அம்மா ஆத்திரத்தில் அவர் தொடையில மச்சம் இருக்குன்னு சொல்ல அதை பார்த்து பசங்க மிரண்டு போகிறாங்க. இதை பார்க்குற ஊரில் உள்ள சிலர் பெட்டியை திறந்து காட்ட சொல்ல பெட்டியை திறந்து காமிச்சாச்சுன்னா அப்பாவோட மானம் பெருமைன்னு சொல்லி பசங்க ரெண்டு பேரும் தடுக்க அதில் கை கலப்பாகி அப்பா மேலே விழுந்து அப்பாவோட ஆண்மை அடங்குது.